உண்மையிலேயே இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் தொடர்பில் நடந்தது என்ன?
நான் கடந்த கால விடுதலை போராட்டத்திலே இருந்தேன், வன்முறை கலாச்சாரத்தில் இருந்தேன். நானெல்லாம் இன்னமும் திருந்தவில்லை.
கருணா அவர்களுக்கும் உங்களுக்கும் இடையிலான ஒரு விரிசல் பெருமளவாக இருந்தது. ஆனால் திடீரென்று உங்களுக்கு இடையிலான ஒரு கூட்டணி இடம்பெற்றிருக்கிறது.
கொழும்பிலே சங்கலா ஹோட்டலில் மரணித்து போன தந்தையார் கூட இதிலே சம்பந்தப்பட்டிருக்கிறார்.
உங்களோடு இருக்கக்கூடிய பிரசாந்தன் மற்றும் வியாழேந்திரன் ஆகியோர் வந்து அவரோடு கடை கதைத்து விட்டு அந்த பெயரை திருடியதாக சொல்லியிருக்கிறார்கள்.
இப்பொழுது ஆட்சி பொறுப்பேற்றுக்கிற அரசு தமிழாக்களுக்கு எதை செய்திருக்கிறது? சுருக்கமாக சொன்னால் இந்த நாட்டில் அரசியல் செய்த பாரம்பரிய கட்சிகள் அனைத்துமே பிழை.
ibc tamil நேயர்கள் அனைவருக்குமே வணக்கம். குறிப்பாக கிழக்கு மாகாணத்தை பொறுத்தமட்டிலே பரபரப்பான சூழ்நிலை நிலவு கொண்டிருக்கிறது. தேர்தல் காலங்களில் பல்வேறுபட்ட மாறுதல்கள் இடம்பெறுமா இல்லையா என்பது மக்கள் மத்தியில் பெரும் அச்சத்தை ஏற்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில் நாங்கள் கிழக்கு மாகாணத்திலே மிக முக்கியமான ஒரு புள்ளியை இன்றைய தினம் இந்த நேர்காணலுக்கு அழைத்து வந்திருக்கின்றோம். குறிப்பாக புலம்பெயர் உறவுகளாக இருந்தாலும் சரி, தாயக உறவுகளாக இருந்தாலும் சரி, இவரை நேர்காண வேண்டும் என்பது மிகப்பெரிய அவாவாக எங்களிடம் கூறியிருந்தார்கள். அது கிணங்க மிகவும் நேரம் பிஸி ஷெடியூலுக்கு மத்தியில நாங்க அவரை பிடிச்சிட்டு இங்க வந்திருக்கிறோம். சோ இன்றைக்கு வந்து கிழக்கு தமிழர் கூட்டணியின் ஒருங்கிணைப்பு தலைவரும் கிழக்கு மாகாணத்தினுடைய முன்னாள் முதலமைச்சருமாக இருக்கக்கூடிய பிள்ளையான் என அழைக்கப்படக்கூடிய சிவநேசத்துரை சந்திரகாந்தன் இன்றைய தினம் எங்களுடைய ibc tamil தொலைக்காட்சிக்கு நேர்காணலில் இணைந்திருக்கிறார். எனவே அவரையும் இணைத்துக் கொள்ளலாம். வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கிறேன். முதல்ல ibc நேயர்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக்கிறேன். நிறுவனர்களுக்கு, நடத்துனர்களுக்கு நன்றி தெரிவிக்கிறேன். முதல் தடவையாக என்னை வந்து என்னுடைய கருத்துக்களை மக்கள் மயப்படுத்துவதற்கு எடுத்த முடிவுக்காக.
மிக்க நன்றி. இன்றைய தினம் எங்களோடு இணைந்து கொண்டமைக்கும் நாங்களும் எங்களுடைய தொலைக்காட்சி சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். குறிப்பாக கிழக்கு மாகாணத்தை பொறுத்தமட்டிலே, அதுவும் மட்டக்களப்பு மாவட்டம் என்று சொல்லி சொன்னால் நிறைய பேருக்கு நிறைய விடயங்களில் அதீத ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பார்கள். நீங்களும் ஒரு பேசு பொருளான நபராகத்தான் எல்லோர் மத்தியிலும் இருக்கிறீர்கள். ஆஹ் திடீரென இந்த மக்கள் மத்தியில் அல்லது மக்கள் மயப்படுத்தப்பட்ட ரீதியிலே நீங்கள் ஒரு அதிரடி முடிவினை எடுத்திருக்கிறீர்கள். நீண்ட காலமாக கருணா அவர்களுக்கும் உங்களுக்கும் இடையிலான ஒரு விரிசல் பெருமளவாக இருந்தது. ஆனால் திடீரென்று உங்களுக்கு இடையிலான ஒரு கூட்டணி இடம்பெற்றிருக்கிறது. அது பற்றிய கருத்தை எங்களோடு நீங்கள் பகிர்ந்து கொள்ள முடியுமா?
நிச்சயமாக உண்மையிலேயே கருணாமா மாத்திரமல்ல, உங்களுக்கு தெரியும் கிழக்கு மாகாணம் என்பது இலங்கையிலே மிகவும் பழமையான பூர்வீக குடிகள் வாழ்ந்திருக்கிற ஒரு நிலப்பகுதி. அந்த நிலப்பகுதியில் பிறந்தேன், வளர்ந்தேன்.
கிழக்கு மாகாண அரசியல் முடிவுகளிலே தாக்கம் செலுத்தக்கூடிய நபராக நான் மாறியிருக்கின்ற அடிப்படையில் எனக்கு மிகப்பெரிய பொறுப்பு இருக்கிறது. கிழக்கு மாகாணத்தினுடைய அனைத்து அரசியல் கட்சிகளையும் ஒன்றிணைத்து ஒரு அமைப்பாக கூட்டு பொறுப்புள்ள ஒரு அரசியல் இயக்கமாக, அதாவது கிழக்கு தமிழர் கூட்டமைங்கிற இந்த நிறுவனத்தை அரசியல் இயக்கத்தை பல பலப்படுத்தி கிழக்கு மாகாண தமிழர்களுடைய அரசியல் எதிர்காலம், பொருளாதாரம், கல்வி, அவருடைய உறுதியான பொருளாதார கட்டமைப்பு உயர்த்த வேண்டிய பல தேவைப்பாடு உள்ள சமூகம் மிகப்பெரிய ஒரு காப்பரணொன்றையும் உருவாக்க வேண்டிய தேவை சமீப காலத்திலே தற்காலத்திலே எழுந்திருக்கிறது. அந்த நோக்கத்தை அடைவதற்காக நான் எங்களுடைய முன்னாள் தளபதியாக இருந்த கருணாமன் அவர்களையும், அதே போன்று முன்னாள் அமைச்சராகவும் இருந்த வியாழேந்திர சதாசிவம் வியாழேந்திரன் அவர்கள், அதுபோன்று ஏனைய இன்னமும் பல அமைப்புகளுடைய தலைவர்களையும் நிறுவனங்களுடைய தலைவர்மார்களையும் நாங்கள் பேசியிருக்கிறோம். நிச்சயமாக அவர்களெல்லாம் இணைத்து கொண்டு இன்னும் ஒரு பரந்துபட்ட கூட்டணி ஒன்றை எதிர்காலத்தில் நிறுவுவதற்கான முயற்சி கைகூடி கொண்டிருப்பதாக நான் உணர்கிறேன்.
நீங்கள் இப்பொழுது இந்த கூட்டணியை உருவாக்கி இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய விருப்பு வெறுப்புகளை நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள்? மக்கள் அதை ஆதரிக்கின்றார்களா அல்லது அதை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்களா? உங்களுடைய அபிப்பிராயம் அதை பார்க்க பொழுது.
ஓ நாங்கள் மக்கள் மத்தியிலே அரசியல் தலைவராக தற்போதைய நிலை நடந்திருக்கிற கடந்த காலம் எதிர்காலத்தில் உள்ள சவால்களை வெல்ல வேண்டும் என்றால் இந்த மக்களையும் மண்ணையும் நேசிக்கிற தலைவரின் அடிப்படையிலே இருக்கிற விடயங்களை மக்களுக்கு நாங்கள் எடுத்து ஏன் போகணும். ஆகையால் தான் நாங்கள் எங்களை தலைவர்கள் என்று கட்சியை உருவாக்கி நாங்கள் நடத்தி வருகிறோம். அந்த அடிப்படையிலே தலைவர்களாக நாங்கள் எதிர்பார்க்கிற நிகழப்போகிற சவால்களை எதிர்கொள்ளக்கூடிய அடிப்படையிலே ஒரு கட்டமைப்பை உருவாக்க வேண்டும். உங்களை போன்ற ஊடகங்கள் மக்கள் மத்தியிலே அச்சமடாத வண்ணமும் பிரச்சனைகளை மக்கள் சிந்திக்காத வண்ணமும் ஊடக தர்மத்தின் அடிப்படையிலே மக்களுக்கு உண்மையான கருத்துக்களை கொண்டு சேர்க்க வேண்டும். ஏன் நான் அதை எப்படி சொல்கிறேன் சொன்னால், இன்று ஊடகங்களும் தங்களுக்கு தேவையான சார் விடயங்களை முன்மொழிகிறார்கள். உங்களுக்கு தெரியும், சந்திரகாந்தன் அல்லது பிள்ளையானுங்கிற நான் ஒரு யுத்தம் செய்கிற அமைப்பில் இருந்து வெளியேறி கிட்டத்தட்ட ஆறாயிரம் ஏழாயிரம் ஆயுத பிரிவை கொண்ட ஒரு அமைப்பில் இருந்து வெளியேறி அந்த ஆயுத வன்முறைகளை முடிவுறுத்தி ஒரு அரசியல் இயக்கமாக வந்து கிழக்கு மாகாணத்தில் முதலாவது tamil அரசியல் இயக்கம் ஒன்றை நாங்கள் கட்டமைத்தோம். அதிலும் துப்பாக்கிகளோடு வன்முறையிலே இறங்கிய போராளிகளை அரசியல் மயப்படுத்தி பல கிராம மட்ட தலைவர்களாக சேவன்மாராக உருவாக்கியிருக்கிறோம். ஆனால் அதன் பின்னர் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு நான் முதலமைச்சராக வந்து பலவிதமான மாற்றங்களை கொண்டு வந்தேன். உங்களுக்கு தெரியும், எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தேர்தலுக்கு பின்னர் இந்த மாகாண சபை இயங்காமல் கிடந்தது.
அப்படியே அதை மீட்டெடுத்து தூசி தட்டி ஒரு கூட்டு பொறுப்புள்ள கிழக்கு மாகாணத்துக்கு உரித்தான எமது மாகாணத்திலே முஸ்லிம்கள் சிங்களவர்களை இணைத்து ஒரு ஆட்சியை நடத்தி அபிவிருத்தி செய்து சட்டமூலங்களை உருவாக்கி வரிகளை அறவிட்டு இந்த மாகாணத்தை ஒரு தனித்துவமான மாகாணமாக்குவதற்கு மிக பாடுபட்டோம். யுத்தத்தை அழிந்த எங்களுடைய கல்வித்துறையை, பொருளாதாரத்தை, விவசாயத்தை, விளைநிலங்களை மீட்டெடுப்பதிலே பசுவப்படுவதிலே பல விதமான புரட்சிகளை நாங்கள் செய்திருந்தோம். ஆனால் இவற்றையெல்லாம் இன்று வரைக்கும் உங்களை போன்ற ஊடகங்கள் கொண்டு செல்லவில்லை. மாறாக மக்களை சந்தேகத்துக்கு கொள்வதும், எங்களை ஒரு பிழையானவர்களாக மக்கள் மத்தியில் எடுத்துச் செல்வதும், உங்களுக்கான நோக்கங்களை அல்லது உங்களுடைய ஊடகங்கள் பெரிதாக வர வேண்டும் அல்லது மக்களை இன்னமும் வெளிநாடுகளிலே வாழ வேண்டும் என்பதற்காக, அங்கே நாங்கள் நிரந்தரமாக குடியேற வேண்டும் என்பதற்காக, அல்லது போலியாக இங்கு ஒரு தேசம் உருவாக வேண்டும் என்று எண்ணுகிறவர்களுக்கு காது குளிர வேண்டும் என்ற அடிப்படையில பல நிகழ்ச்சிகளை நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் நான் சொல்வதென்றால், நான் பிறந்த காலம் இன்று வரைக்கும் இருக்கிறேன், மரணிக்கும் வரைக்கும் இந்த மண்ணிலே வாழ்வதுதான் என்னுடைய திட்டம். அந்த அடிப்படையில் இந்த மண்ணை நேசிக்கிறோம், இந்த மக்களை நேசிக்கிறோம், இந்த மக்களுக்கான அரசியல் செய்கிறோம். இதை மக்கள் மத்தியில் செல்வோம். நிச்சயமாக இந்த சவாலை மக்கள் வென்றெடுக்கக்கூடிய வாய்ப்பை ஆணையை எங்களுக்கு தருவார் நான் உறுதியாக நம்புகிறேன்.
கிழக்கு தமிழர் கூட்டமைப்பை நீங்கள் பயன்படுத்த முடியாது என்று தன்னை அடையாளப்படுத்தக்கூடிய, அதாவது தலைவராக அடையாளப்படுத்தக்கூடிய கோபாலகிருஷ்ணன் அவர்கள் கூறியிருப்பதை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். ஆஹ் அப்படி அவர் கூறுகிறார் என்றால் அந்த பெயரை நீங்கள் மறுத்திருந்தீர்களா? அதை அபிவிருத்தி செய்திருக்கிறீர்களா? இது பற்றிய உங்களுடைய கருத்து என்னவாக இருக்கும்?
உண்மையில நான் நேற்றும் மட்டக்களப்பிலே ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டையும் பார்த்தேன். உண்மையிலே கோபாலகிருஷ்ணய்யா ஒரு நல்ல மனிதர். அவருடைய இந்த அவர்களை பார்த்தேன். நான் அவர்களை அவருடைய கருத்தை பெருமையான விடயமாக நான் பார்க்கிறேன். முக்கியமாக அவர்கள் சொல்வது போல கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு கிழக்கு மாகாணத்தில் அவசியம் என்பதை அவர்களும் ஏற்றுக்கொள்வார்கள், நானும் ஏற்றுக்கொள்கிறேன். அவர்கள் கடந்த காலங்களில் அதற்கான முயற்சிகள் எடுத்திருக்கிறார்கள். அதிலே அவர்களுடைய முயற்சி வெற்றி அளிக்கவில்லை. அதற்கு பல காரணங்கள் இருக்கிறது. இருந்தாலும் இப்பொழுதோ நாங்களும் கிழக்கு மாகாணத்திலே வாழுகிறோம் என்ற அடிப்படையிலே அவர்களை வரவேற்கிறோம். நான் தனிப்பட்ட ரீதியாகவும் கோபாலகிருஷ்ணய்யாவுக்கு சொல்லியிருந்தேன், ஐயா நீங்கள் வாருங்கள், உங்களுக்கு மிக நீண்ட காலமான இலக்கியவாதியும் அரசியல்வாதியும் கிழக்கு மாகாணம் பற்றை பற்றி பேசுவர் நீங்கள், உங்களுக்கு சரியான கௌரவமான இடமும் ஒரு செயல்பாட்டு அரசியல் செய்யக்கூடிய வாய்ப்பையும் எதிர்காலத்திலே அரசியல் அதிகாரத்தை பெற்று மக்கள் பணியாற்றக்கூடிய வாய்ப்பையும் உருவாக்கி தருவேன் என்று சொல்லியிருந்தேன். அவற்றையெல்லாம் அவர் இன்னும் ஏற்றுக்கொள்ளவில்லை. மாறாக ஒரு விதண்டாவாதம் போல சில விஷயங்களை செய்வது போல நான் முயல்கிறேன். இது கிழக்கு மாகாணத்துக்கு ஆரோக்கியமான விடயமாக பார்க்கவில்லை. உண்மையான மண்பற்றோடு கிழக்கு மாகாண மக்களை நேசிக்கிற சக்தியின் அடிப்படையிலே உங்களை இரு கை கூப்பியார் அழைக்கிறேன் இந்த ஊடக வாயிலாக. வாருங்கள், நாங்கள் ஒன்றாக சேர்ந்து வைப்போம். உங்களுக்கான கௌரவமான இடமும் வேலை திட்டமும் எங்களை காத்து கிடக்கிறது ஐயா.
கூறியது போன்று கோபாலகிருஷ்ணன் அவர்கள் இன்னொரு விடயத்தை சொல்லியிருக்கிறார். உங்களோடு இருக்கக்கூடிய பிரசாந்தன் மற்றும் வியாழேந்திரன் ஆகியோர் வந்து அவரோடு கடை கதைத்துவிட்டு அந்த பெயரை திருடியதாக சொல்லியிருக்கிறார்கள். அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?
குற்றச்சாட்டுக்கள் வைக்க முடியும், அதை பற்றி நாங்கள் ஆழமாக பேசுவது பொருத்தமல்ல என்பது நிலைப்பாடு. தமிழர் மகாசபையின் தலைவர் யார் என்று கேட்டால் அவரிடம் பதில் இல்லை, செயலாளர் யார் என்று கேட்டால் அவரிடம் பதில் இருக்காது. ஆகையால் ஆழமாக கருத்து சொல்லி கிழக்கு தமிழர் கூட்டமைப்பை பலவீனப்படுத்துவது என்னுடைய நோக்கம் இல்லை. இது ஒரு பலமான கட்டமைப்பாக உருவாக்க வேண்டும். ஐயா வாருங்கள், ஒன்றாக வடம் பிடிப்போம்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் பல்வேறுபட்ட வதந்திகள் அல்லது பல்வேறுபட்ட கருத்துக்கள் எழுந்த வண்ணம் இருந்தது. அந்த வகையிலே அவர் அசாத் மௌலானா அவர்கள் சொல்லியிருந்தார், உங்களை பற்றிய நேரடி தொடர்பு இருப்பதாகவும் சில விடயங்களை கூறியிருந்தார். நீங்கள் அதன் மூலமாக சிறைச்சாலைக்கும் சென்று வந்திருக்கிறீர்கள். உண்மையிலேயே இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் தொடர்பில் நடந்தது என்ன? நீங்கள் அதை எவ்வாறு கூற விரும்புகிறீர்கள்?
உண்மையிலே ஒரு உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் எங்களுடைய மண்ணிலே இலங்கையிலே இருநூற்றி அறுபத்தெட்டு பேர் மாண்டு போனதும் அஞ்சூறுக்கு அதிகமான பேர் காயமடைந்ததும் அதிலும் வெளிநாட்டவர்கள் நாற்பத்தைந்து பேர் மரணித்து போனதெல்லாம் வரலாறு இலங்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு இருண்ட யுகம். கிறிஸ்தவ மக்களை திட்டமிட்டு பலியெடுத்த ஒரு நாள். கிட்டத்தட்ட ஆறு வருடங்கள் பூர்த்தியாகிற தருணத்திலே நாங்கள் இருக்கிறோம். கிட்டத்தட்ட இரண்டு வருடங்களுக்கு முன்னர் அசாத் மௌலானா என்னோடு சேர்ந்து இணைந்து பணியாற்றியவர். அவர் தான் வாழ வேண்டும், தன்னுடைய குடும்ப நலமாக இருக்க வேண்டும், நான் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக வெளிநாடுக்கு செல்கிறார். அவருடைய தனிப்பட்ட பணம் காரணமாக அவர் போய் ஒரு பரபரப்பான செய்தியை சொன்னார். சனல் போங்கிற ஊடகத்திலே இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலுக்கும் அரசாங்கம் பதவி ஆட்சியை பிடிப்பதற்கு சம்பந்தம் இருக்கிறது, அதை இணைப்பிக்குவதற்கு பலர் சம்பந்தப்பட்டார்கள் என்று சொன்னார். முதல்ல கிருத்திகா, நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், அவர் ஒரு இஸ்லாத்தை தழுவியன். அவர் இங்கு குண்டை வைத்து வெடிக்க வைத்தவர்களும் மரணித்தவர்களும் ஓருரை கோட்பாட்டை, அதாவது தௌஹீத் என்கிற அந்த எண்ணக்கருவை உலகளாவிய அளவிலே ஒரு மதம்தான் இருக்க வேண்டும் என்கிற கடும் போக்குவாதிகளுடைய நிலைப்பாடு, அதை மகாபாதம் என்று சொல்வார்கள். அந்த அடிப்படையிலே இந்த இஸ்லாமிய பயங்கரவாத குழுக்களுடைய நடவடிக்கைகளை ஆதரித்த ஒரு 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 குழுவினர் மரணித்து அவர்களுடைய இலக்கை அடைகிற பொழுது அந்த விடயத்தை பாவித்து ஒரு தனிநலம் சார்ந்த விடயத்துக்காக அசாத் மௌலானா பயன்படுத்தினார். அவருடைய நோக்கம் இங்கே இலங்கையில வாழ்கிற முஸ்லிம்களுக்கு ஒரு நல்ல பேரை ஈட்டிக்கொள்ள வேண்டும், அதுபோன்று முஸ்லிம்கள் மேலே எழுந்திருக்கிற குற்றச்சாட்டை மடைமாற்றம் செய்ய வேண்டும் என்று அவர் அழகான ஒரு திட்டத்தை தீட்டியிருக்கிறார். அந்த திட்டத்தை தீட்டி அது ஊடகங்களை கசிகிற பொழுதோ என்னை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், என்னுடைய அரசியலை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், நான் கடந்த கால விடுதலை போராட்டத்திலே இருந்தேன், வன்முறை கலாச்சாரத்தில் இருந்தேன், நானெல்லாம் இன்னமும் திருந்தவில்லை, எங்கள் நாங்கள்லாம் ஏதோ பலி செய்வர்கள், மக்களை கொண்டுதான் ஆட்சி செய்ய வேண்டும் என்கிற ஒரு மாயையை எண்ணத்தை உருவாக்குகிற அந்த சக்திகள், அதாவது போலி தேசியவாதிகளும் அதிலே இணைந்து கொள்கிறார்கள். நாடு கடந்த எம்முடைய அரசியல் கருத்துக்கு விரோதமானவர்களும் இணைந்து அவர்களுக்கு ஊக்கம் ஆக்கமும் கொடுக்கிறார்கள். இந்த விடயம் வெளியே வந்த பொழுதோ இலங்கையிலே இருக்கிற சிங்கள அரசியல் தலைவர்களுக்கும் இதை அரசியல் மயப்படுத்த வேண்டிய தேவை ஒன்று இருக்கிறது. அதே போன்று இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் பத்தொன்பதாம் ஆண்டு இடம்பெறுகிற பொழுது அதிகார அதிகாரத்தில் இருந்தவர்கள் இன்றும் அதை வைத்து பதவி உயர்வுகளும் உண்மைகளையும் கண்டுபிடிக்காமல் இயங்கிக் கொண்டிருக்கிற பலவின பலவீனப்பட்ட அதிகாரிகள் அல்லது மூடர்கள் அவர்களும் இதிலே இணைந்து கொண்டு ஒரு வேறு விதமான ஒரு கருத்தாடலை பின்னி இந்த சனல்போ என்பது பெரும் பேச்சு பொருளாக இலங்கையிலே மாறியது. பின்னர் இது பாராளுமன்றத்திலே எதிரொலித்தது. அந்த எதிரொலிப்பு காரணமாக பல குழுக்கள் நியமிக்கப்பட்டது. அந்த நியமனத்திலே முடிவிலே பல தெளிவான அறிக்கைகளும் வந்திருக்கிறது. அந்த தெளிவான அறிக்கைகளின் பின்னர் சனல்போ தன்னுடைய இணையதளத்திலிருந்து அவர்களிட்ட அந்த பதிவை கூட நீக்கிவிட்டார்கள். இது நடந்து முடிந்திருக்கிற ஒரு வரலாற்று கதை. அதிலே நாங்கள் முதலிலே தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், குறிப்பாக மட்டக்களப்பு மக்கள் இன்னமும் தெளிவடைய வேண்டும். கிறிஸ்தவ மக்கள் பக்கத்து நகரிலே இருக்கிற காத்தாங்குடியிலே பிறந்த சஹ்ரான் அவருடைய குழுவினர் யுத்தத்தின் யுத்த முடிவுக்கு பின்னர் மெல்ல மெல்ல வளர்ந்து அவர்கள் ஒரு மத வெறி பிடித்த உலகளாவிய இஸ்லாமிய அமைப்புகளோடு சேர்ந்து இயங்கி இங்கிருக்கிற மக்களை மதமாற்ற வேண்டும், அச்சுறுத்தல் செய்ய வேண்டும், அவர்கள் நம்பிக்கொண்டிருக்கிற வகாபிசத்தின் அடிப்படையிலே தாங்கள் மாற்று மதத்தினரை கொல்லுவதால் அல்லது மாற்றி திருமணம் செய்வதால் அல்லது அவர்களை மதம் மாற்றி குடியேற்றுவதன் காரணமாக அவர்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும் என்ற அடிப்படையில் அவர்கள் தெளிவாக இந்த பணியை செய்தார்கள். இதற்கு பல அமைப்புகள் உதவி செய்திருக்கிறது. இதை நான் சொல்லவில்லை. ஈஸ்டர் குண்டு தாக்குதல் நடந்து முடிந்த கையோடு நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் கைது செய்யப்பட்டார்கள். நான் இது சம்பந்தமாக ஈஸ்டர் படுகொலை சம்பந்தமான புத்தகம் ஒன்று வெளியிட்டு அந்த புத்தகத்தை நீங்கள் எடுத்து பார்க்க வேண்டும் நினைக்கிறேன். ibc தமிழுடைய முக்கியஸ்தர்கள் கூட நான் அதை அனுப்பி வைத்திருந்தேன். அந்த அடிப்படையில் இந்த குண்டு தாக்குதல் இடம்பெற்ற காலச்சூழல் என்பது உங்களுக்கு தெரியும். ஐஎஸ்ஐஎஸ் என்பது இஸ்லாமிக் ஸ்டேட் என்று சொல்வார்கள்.
அதே போல முதல் I S I S I S என்று வைத்திருந்தார்கள். அதாவது ஈரான், சிரியா என்பதை தனி நாடாக இஸ்லாமிய நாடாக பிரகடனப்படுத்துவது அவர்கள் பேர். அதை அவர்கள் மீட்டெடுத்து வெற்றி கண்ட பின்னர் உலகையும் இஸ்லாமிய நாடாக ஆக்க வேண்டும் என்றுதான் அவர்கள் முயன்றார்கள். அந்த அடிப்படையிலே அந்த நேரத்தில் அவர்களுக்கு இருந்தவர் அல் பக்ததி அவர்கள். I S அமைப்பு என்பது நான் நம்புகிறேன் இலங்கையில் நல்லாட்சி இருந்த காலத்திலே மிகவும் பரபரப்பான ஒரு அமைப்பாக இருந்து வந்தது. பல செல்வம் கொளிக்கிற ஒரு போராட்ட அமைப்பாகவும் பல நாசகார செயல்களை அந்த பிராந்தியத்தில் செய்து வந்த ஒரு அமைப்பு. அதை ஆதரித்த ஒரு இளைஞர் கூட்டமாக, அது இஸ்லாத்தின்பால் இணைந்த ஒரு கூட்டமாக சஹ்ரானும் அவருடைய குழுக்களும் இருந்தது. கிட்டத்தட்ட தௌஃபிக் அடிப்படையிலே நேஷனல் தேசிய தௌஹீத் ஜமாத்துங்கிற அடிப்படையில் அறுபத்தோரு அமைப்புகள் இல இலங்கை பூரா இயங்கியதாகவும், அவர்கள் திட்டமிட்டு நல்லாட்சி கால பகுதியிலே பல இளைஞர்களை யுவதிகளை பயிற்றுவித்திருக்கிறார்கள். நௌபர் மௌலவி என்பவர் அவர்களுடைய மூளை செலவு செய்தவர், அவர் இப்பொழுது அங்கே இருக்கிறார். அதிலே அவர்கள் அல்கைதா அல்கைதால அல் பத்ததியினுடைய அமைப்பை சேர்ந்தவர்கள் அடிப்படையிலே அல்பத் அல் பத்ததி அவர்களுக்கு சத்தியப்பிரமாணம் செய்திருக்கிறார்கள். இப்படி உண்மையாக சர்வதேச இஸ்லாமிய பயங்கரவாத அமைப்புகளோடு இணைப்பு செய்து பணியாற்றி பயிற்சி எடுத்து பணம் பெற்று அந்த கொள்கையை இலங்கைக்குள்ளே பரப்பி குண்டு தாக்குதல் இடம்பெற்ற பின்னர் கைது செய்யப்பட்டு இன்னமும் இருக்கிறார்கள். அதேபோல் இப்பொழுது ஆட்சியில் இருக்கிற அரசாங்கத்தினுடைய தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினராக பெயரிடப்பட்டிருந்தவர்கள் கூட கொழும்பிலே சங்கல்லா ஹோட்டலில் மரணித்து போன தந்தையார் கூட இதிலே சம்பந்தப்பட்டிருந்தார். அவருடைய இப்ராஹிம் நினைக்கிறேன், இப்ராஹிமுடைய புதல்வர்கள் அவர்களுடைய வழக்கை நடத்துவதற்கு நீதிமன்றம் தடுமாறி நிற்கிறது. அந்த வழக்காளிகள் நாட்டை விட்டு தப்பிச் சென்றிருக்கிறதாக செய்தி வந்திருக்கிறது. ஆகையால் நான் ஆரம்பத்திலே சொன்னது போல இலங்கையில் இருக்கிற கடும்போக்க இஸ்லாமியவாதிகளை திருப்திப்படுத்த வேண்டிய தேவை என்கிற அடிப்படையில் சிலர் எடுக்கிற முயற்சிகளுக்கும் பணம் பலம் படைத்தவர்கள் எடுக்கிற உதவிகளுக்கும் சில அதிகாரிகளும் அரசும் துணை போகிறதா என்கிற சந்தேகம் எனக்கு எழுகிறது. அதுபோன்று உண்மையாக இந்த பயங்கரவாத தாக்குதலை செய்த சத்திய பிரமாணம் செய்த அல் பத்ததி அவர்கள் சஹ்ரானையும் குழுவினரையும் புகழ்ந்து பாடிய பல காணொலிகள் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இவற்றையெல்லாம் பார்த்து ஆராய்ந்து உண்மையான குற்றவாளிகள் தண்டிக்கப்பட்டு விரைவாக தூக்கிலிடப்படாமல் அவர்களுக்கு சார்பான ஒரு நடைமுறையை இந்த அரசாங்கமும் நம்பி மடமைத்தனமாக இயங்குகிறதாங்கிற பலத்த சந்தேகம். ஆகையால் கார்டினல் போன்றவர்களுக்கும் இதனால் பாதிக்கப்பட்ட பெற்றோர்களுக்கு நான் சொல்லுகிற செய்தி என்னவென்றால், உண்மையானவர்கள் விரைவாக கண்டுபிடிக்கப்பட வேண்டும், அவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும். ஏன் இந்த அரசாங்கம் வாக்குறுதி அளித்தது போல அவர்களுக்கு இன்னும் நாலு வருடங்கள் ஆட்சி காலம் இருக்கிறது. அதற்குள்ளே அனுரகுமார திசாநாயக்கா ஜனாதிபதி அவர்களும் அவர்களுடைய நீதித்துறையும் நிர்வாகமும் மிக விரைவாக இங்கு நடந்த சர்வதேச பயங்கரவாத தாக்குதலை உறுதிப்படுத்தி அவருக்கு தண்டனை வழங்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய நிலைப்பாடு. இதில் என்னுடைய பேர் விரும்பிய விரும்பாமல் இழுத்து விடப்பட்டிருப்பதன் காரணமாக எல்லா ஒத்துழைப்புகளுக்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். உங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்குவதற்கு, உங்களுடைய விசாரணைகளுக்கு முகம் கொடுப்பதற்கு.
ஆகவே நீங்கள் இதை முற்றுமுழுதாக மறுக்கிறீர்களா, அல்லது உங்களுக்கும் இதற்கும் இடைக்க, அதாவது திடீரென உங்களை உட்புகுத்தி இருக்கிறார்கள் அல்லது ஆஹ் வேண்டாதவர்கள் உங்களை உட்புகுத்தின ஒரு நாசகார வேலை என்பதை நீங்கள் தெளிவாக விளக்குகிறீர்கள்?
நூற்றுக்கு நூறு வீதம் இதை மறக்கிறேன், மறுதளித்திருக்கிறேன், பார்லிமெண்டில் உரையாற்றியிருக்கிறேன், ஆணைக்குழுவிடம் போய் வாக்குமூலம் அளித்திருக்கிறேன். சிறைச்சாலையில் இருக்கிற பொழுது கூட இந்த ஈஸ்டர் படுகொலை முன்னர் கைது செய்யப்பட்ட இளைஞர்களுடைய கருத்துக்களை அவர்களை எப்படி எதிர்காலத்திலே கிழக்கு மாநிலத்திலே ஒரு சாதாரண மனிதர்களாக மாற்ற வேண்டும், அவர்களை எப்படி புனர்வாழ்விக்க வேண்டும், எப்படி இதை பாதுகாப்பு ரீதியாக கட்டுப்படுத்தலாம் என்கிற பல ஆலோசனையை கூட ஜனாதிபதி ஆணைக்குழு நான் சொல்லியிருந்தேன். ஆகையால் இதை முற்றுமுழுதாக நடப்பதோடு வேறவர்களுடைய கருத்தாளர்களுக்கு பின்னால் போய் மடைமாற்றம் செய்கிற விடயங்களுக்கு இறங்காமல் இதில் உண்மையானவர்கள் கண்டிக்கப்பட வேண்டும் என்ற நிலை.
இன்னும் ஒரு விடயம் இருக்கின்றது. புலம்பெயர் உறவுகள் எங்களுடைய ஆட்சி மாறுகின்ற காலகட்டத்திலே இந்த என்பிபி கட்சியில், அதாவது தேசிய மக்கள் சக்தி என்பிபியாக மாற்றம் அடைந்திருக்கிறது. இந்த கட்சியில வந்து நிறைய பேர் நிறைய பங்களிப்புகளை வழங்கியிருந்தார்கள். தாயக உறவுகளாக இருந்தாலும் சரி, அதிகமாக புலம்பெயர் உறவுகள்.
ம்
எனவே இப்பொழுது அதனுடைய செயல்பாடு எந்த அளவுக்கு இருக்கிறது அல்லது அதனுடைய வகிபாகம் எந்த அளவுக்கு இருக்கிறது, புலம்பெயர் உறவுகளுக்கு இவர்கள் கொடுக்கக்கூடிய ஒத்துழைப்பு என்பது எந்த அளவுக்கு மாற்றம் அடைந்திருக்கிறது, இது பற்றிய கருத்து உங்கள் மத்தியில்.
உண்மையிலே அது என்பிபி அரசாங்கம், புதிய ஜனாதிபதி அவர்கள் அதிகமான மூன்று இரண்டு பெரும்பான்மை தாண்டி நூற்றி ஐம்பத்தொன்பது ஆசனங்களை மக்கள் வழங்கினார்கள். இதற்கு பல காரணங்களுக்கு தான் நான் மீண்டும் விரிவாக பேச வேண்டியது கிடையாது. சுருக்கமாக சொன்னால் இந்த நாட்டில் அரசியல் செய்த பாரம்பரிய கட்சிகள் அனைத்துமே பிழை, நாங்கள் மட்டும்தான் சரி என்பதை மக்கள் மக்கள் மயப்படுத்தினார்கள். வடகிழக்கிலேயும் tamil மக்கள் பாரம்பரிய அரசியல் கட்சிகளை நம்பவில்லை. அவர்கள் பிழை செய்கிறார்கள், சோரம் போகிறார்கள், பொருளாதாரத்துக்காக உழைக்கிறார்கள் என்பதை மக்கள் நம்பி எல்லோரையும் வெளியே போட்டார்கள். அந்த அடிப்படையில் ஜனாதிபதி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பின்னர் பார்லமென்றம் அவருக்கு சென்றுவிட வேண்டும் என்கிற ஒரு அதிகார தோரணையும் அங்கே பிரதிபலித்தது. அந்த அடிப்படையில் இப்பொழுது ஆட்சி பொறுப்பேற்றுகிற அரசு தமிழாக்களுக்கு எதை செய்திருக்கிறது பார்த்தேன். நானே ஒரு உப்பு பக்கெட் அடித்திருக்கிறது, நூறு பேருக்கு வேலை வழங்க போகிறது. ஆனால் நேற்று ஆங்காங்கே செய்திகளை பார்த்தேன், இந்த நாட்டிலே அரசியலமைப்பிலே சிங்களமும் தமிழும் தேசிய மொழியிலே ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது.
நான் பார்த்த செய்தி உண்மை என்றால், முழுமையாக உண்மையாக இருந்தால், tamil மொழி புறக்கணிக்கப்பட்டது என்றால், தமிழர் தேசிய கூட்டமைப்பு தமிழரசு கட்சியை சந்திக்கிறார்கள் பொழுது tamil மொழி புறக்க புறக்கணிக்கப்பட்டதான் இந்த நாட்டிலே அடிப்படை காரணம் என்று தெரிந்த இந்திய பிரதமருக்கு, ஏன் இந்த நாட்டினுடைய ஜனாதிபதிக்கு, நான் அடிக்கடி சொல்வது போல ஒரு பாதிக்கப்பட்ட சாதாரண குடும்பங்கள் மேட்டுக்குடியிடமிருந்து விடுதலை பெற வேண்டும் என்று எண்ணிய ஒரு அரசியல் இயக்கத்துடைய தலைவர்கள் இந்த நாட்டை நிர்வகிக்கிற பொழுது, வடகிழக்கு tamil மக்கள் பெருமளவு ஆதரவு வழங்கியிருக்கிற பொழுதோ tamil மொழி மறக்கப்பட்டிருந்தால் அரசியலமைப்பை மீறுகிற சக்திகள் யார் என்ற அடிப்படையிலே எல்லாம் நாங்கள் சிந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறோம். ஆகையால் இதுவும் கடந்து போகும், இந்த மாயையிலேயும் மக்கள் சிக்கிவிட்டார்கள். ஆகையால் எங்களுக்கான தனித்துவம் காக்கப்பட வேண்டும். எங்களுக்கு எங்களுக்கான எங்களுடைய குழந்தையோட எதிர்காலம் பாதுகாக்கப்பட வேண்டுமாக இருந்தால் நாங்கள் சற்று உணர்வு ரீதியாக அதிகம் சிந்திக்க வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம்.
நிச்சயமாக மிகவும் காத்திரமான பல்வேறுபட்ட தகவல்களை இன்றைய தினம் ibc tamil ஊடகங்களுக்கு வழங்கியதில் மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. மீண்டும் மற்றொரு நேர்காணலூடாக உங்களை சந்திக்கும் வரை ஒலிப்பதிவில் இணைத்துக் கொண்ட நிரோஷனோடு விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் கிருஷிகா. நன்றி நேயர்களே.